எங்கள் ஒய்ஃபு கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற, அதான் ரயில்வே ஸ்டேஷன் போகிற வழியில், அதாவது முருகன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற சூப்பர் மார்க்கெட்டில் காய்கறி வாங்கிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இதுக்கப்புறம் போய் தான் நாங்கள் சமைக்கணும். என்ன வாங்குறாங்கன்னு தெரியல. இங்கே நல்லா எல்லா காய்கறியுமே இருக்குது. தக்காளி, வெங்காயம், சூப்பர் மார்க்கெட். இப்படியே நேராக போனீங்கன்னா போய் லெஃப்ட்டு கட் பண்ணிங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் வந்துடும். போய் இப்படியே நேராக போய் லெஃப்ட்டு கட் பண்ணால் ரயில்வே ஸ்டேஷன், ரைட்டு கட் பண்ணால் ஆலந்தூர் பிரிட்ஜு வந்துடும். இப்படியே நீங்கள் இந்த பக்கமாக அப்படியே பேக் சைடு போனீங்கன்னா கோயில் தெரியுதா? லாங்கில் பார்த்தீங்கன்னா முருகன் கோயில் கோபுரம் தெரியும். இப்போ நாங்கள் அதுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் தான் எங்கள் ஒய்ஃப் வந்து காய்கறி பர்ச்சேஸில் இருக்காங்க. பர்ச்சேஸ், ஆமாம். ஏன்னா இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை மார்க்கெட் போனால் கண்டிப்பாக அங்கே சில கடைகள்லாம் இருக்காது. ஏன்னா அவங்க வந்து பழமுதிர் சோலையில் தான் வாங்குவாங்க. நீங்கள் அவ்வளோ தூரம் போக முடியாதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி இங்கே சூப்பர் மார்க்கெட்லேயே பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. என்ன வாங்குறாங்கன்னு தெரியல, வந்த உடனே கேட்போம். எவ்வளோ நேரம் வாங்குறாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பொம்பளை ஆளு கூட கடைக்கு வந்தாலே இது ஒரு தொல்லை தான் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளிலாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த லேடிஸு கூட கடைக்கு வந்தால் இது ஒரு தொல்லை. நம்மளை ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வைப்பாங்க. சரி போனோமா கடைக்கு டக்குன்னு வாங்கினோமா எதுவும் பண்ண மாட்டாங்க. இங்கே நிறைய நிறைய காய்கறிகள் ஃப்ரெஷ்ஷாக வரும். வாங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்கிட்டாங்க காய்கறி. ஹலோ எஸ்எஸ்மி, என்ன வாங்கினீங்க காய்கறி?
ஆ, பீன்ஸ் வாங்கினேன்.
என்ன வாங்கினீங்க?
Beans, carrot.
Beans வாங்கினாங்களாம். ஆனால் இன்றைக்கி ஆக்சுவலி காய் காய் பிரியாணி பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல.
எக்ஸ்கூஸ் மீ, டீ வாங்கி கொடுப்பீங்களா?
ம். ஆ, டீ வாங்கி கொடுக்குறேன். போனால் போட்டு வாங்கி தர்றேன்.
போனால் போகுதுன்னு வாங்கி தர்றாங்களாம்.
ம், வாங்க போகலாம்.
இவங்க கூட நான் சம்பளமே இல்லாமல் வேலை செய்கிறதுக்கு போனால் போகுதுன்னு வாங்கி தர்றாங்களாம். எக்ஸ்கூஸ் மீ, அதே மாதிரி west Saidapet railway station road வந்தீங்கன்னா பாருங்கள், இங்கே ஏகப்பட்ட கவரிங் கடையெல்லாம் இருக்குது, நகைக்கடையெல்லாம் இருக்குது. ஆமாம், வந்து நகைகள்லாம் வாங்கணும், கவரிங்கெல்லாம் வாங்கணும் அப்படின்னா வரலாம். ஏகப்பட்ட கடை இருக்குது. அம்மா, கடை பேரெலாம் படித்து சொல்லுங்கள். வந்தனா,
Sangeetha, K S fancy tailoring store, lady pastor.
Sangeetha, ஆ அப்புறம் மாரி ஹோட்டல் இன்னும் ஒரு நல்ல அசைவ ஹோட்டல் இங்கே தான் இருக்குது.
ஆமாம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு எதிர்த்தாப்புலேயே காப்பித்தூள் கடை இருக்குது.
ஜிகே
இங்கே இங்கே பாருங்கள், இது ஒரு கவரிங் கடை.
காப்பி ம்.
ஆமாம், மற்ற நாளில் வந்தீங்கன்னா அப்படியே ஜெக ஜெக ஜோதியாக இருக்கும்.
ஆமாம்.
ஆமாம், சூப்பராக இருக்கும். இந்த இங்கே பாருங்கள், வந்தனா வந்தனா வ வந்தனா வராட்டினா வந்தனா வராட்டினா இது.
வந்தனா. G K jewellery, Sri Sai jewellery,
ஆமாம், நிறைய நகைக்கடை இருக்குது.
cool drinks கடை அது அக்ஷயா.
ஆமாம், நிறைய நிறைய பேர் இந்த பகுடு ஒரு நகைக்கடை, இவ்வளோ நகைக்கடை இருக்குமான்னு தெரியாது. வெஸ்ட்டு சைதாப்பேட்டையில் ரயில்வே ஜங்ஷன் ரோடு, அதாவது இதுக்கு வந்து பிரதான சாலைன்னு சொல்கிறதுனா விஎஸ்எம் முதலி தெருன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட நகைக்கடைகள்லாம் இருக்குது.
ஆமாம். ம்.
ஆமாம், கம்மியாக வாங்கலாம், வாங்க யூஸ் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.
Okay friend, bye.